ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யானா கிரீவம் உபாஸ்மகே நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ரோகே செய்யாரின் பணிவான நமஸ்காரங்கள் கேத்து பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி சித்திரை மாதம் பதிமூணாம் நாள் சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரத்தில் இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சி ராகு கேத்து பெயர்ச்சி அப்படின்றது என்ன அப்படின்னா ராகு கேத்து இந்த ரெண்டு நட்ச ரெண்டு கிரகங்களும் அதாவது ஒரே கிரகங்கள் ஒன்று தலையாகவும் ஒன்று வாலாகவும் கருதப்படுகிறது இந்த ரெண்டு கிரகங்களும் பார்த்த இலையானால் நூற்றி எண்பது பாகையில் ஒன்று இருக்கும் இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எல்லாமே எல்லா கிரகங்களும் ஏழு கிரகங்களும் வல அதாவது வலப்புறமாக போகும் கிளாப் வைஸில் போகும் ஆனால் ராகு கேத்து மட்டும் இடப்புறமாக போகும் அதாவது ஆன்டி கிளாப் வைஸில் போகும் இதன் மூலியமாக இவ்வளவு நாள் ராசியில் இருந்த ராகு இப்பொழுது கும்பராசிக்கும் கேது இருந்தவர் இப்போது சிம்ம ராசிக்கும் வரார் அதாவது பூரட்டாதி நாலாம் பாதத்தில் இருந்தவர் பூரட்டாதி மூணாம் பாதத்துக்கு வரர் உத்திரம் உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருந்த கேது உத்திர நட்சத்திரம் முதல் பாதத்துக்கு வரார் ஸோ இதுதான் வந்து ராகு கேத்துவினுடைய மாற்றம் இது வந்து இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வருது இதற்கு அடுத்த ராகுகேது பயிற்சி பார்த்த பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொதுவாகவே ஒன்றரை வருஷம் வந்து இந்த ராகு கேத்துக்கள் ஒரு ஒரு ராசியிலும் இருக்கும் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறதுக்கு பதினெட்டு மாத காலமாகும் ஒரு நட்சத்திர பாதம் அதாவது ஒம்பது நட்சத்திர பாதம் கொண்டது ஒரு ராசி அந்த ஒரு நட்சத்திர பாதம் வந்து இரண்டு மாதங்கள் இது எடுத்துக்கும் இந்த ராகு கேது இந்த ராகு கேது ரெண்டுமே பார்த்தலையானால் துர்கிரகங்கள் அதாவது அசுப கிரகங்களாக சொல்லக்கூடியது அதாவது பாம்பே வலி இது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லாவற்றையும் பிடித்து பீடித்து ஆட்கொள்ளக்கூடிய பாம்புகள் ராகு ராகுவை விட கேது மிகவும் கொடுமையானது இது வந்து ராகு கேது தன்மை ராகுவை பொறுத்தவரையும் பார்த்த அதாவது போக காரகன் அவர் வந்து ராகு வந்து எப்பொழுதுமே எல்லாத்தையும் அள்ளி கொடுக்குறவர் ஏதாவது எந்த ஒரு விஷயம் ஒரு ரூபாய் கிடைக்கிற இடத்துல நூறுரூவாயை கிடைக்கக்கூடிய அளவுக்கு பண்ணக்கூடிய போக காரகன் எல்லாவற்றிலும் அபரிமிதமான விஷயங்களை கொண்டு வந்து சேர்ப்பார் எல்லாமே வந்து ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகுனுடைய ஆட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல சரி கேதுவை பற்றி எடுத்தோம் எல்லா விஷயத்தையும் சுருக்குவார் தனிமைப்படுத்துவார் அசிங்கப்படுத்துவார் அதாவது கேவலப்படுத்துவார் எல்லாவற்றையும் தானே புரிந்து கொள்ள அளவுக்கு ஒரு எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி உள்ளே இருக்கிற விஷயங்களை மூலக்கூறுகளை சென்று சென்று பார்க்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்து யோசிக்க வைப்பார் தன்னை தானே உணர்தல் அப்படின்றது வந்து கேதுவனுடைய ஆதிக்கம் அதிகமாக பொருந்தியவர்களுக்கு நிச்சயமாக உண்டு இதைவரை பார்த்த இல்லையானால் ராகுவை பொறுத்தவர்களும் ஒன்ன நூறாக கூடியவர் ரொம்ப பெருசா பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியவர் கேது நூறு இருந்ததுன்னா ஒன்றாகிடுவார் ஒன்றா இருந்தால் மைனஸ் நூறாகிடுவார் அந்த மாதிரி ரொம்ப சுருக்கக்கூடியவர் அவர் இருக்கும் வீட்டையும் பார்க்கும் வீட்டையும் சுருக்கக்கூடியவர் இந்த பொதுவாகவே ராகு கேது ரெண்டுமே துர்கிரகங்கள் ஆனால் சுவர்களுடைய பார்வையோ சுவர்களோடோ சேர்ந்து இருக்குமேயானால் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அதை தவிர பார்த்த இல்லையானால் சுவர்கள்னு சொல்கிறத விட அவர்கள் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அவர்கள் ஆட்சி உச்சம் மூல மூலத்திரிகோண வீடுகளாக இருந்து அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் திடீர் ஜாக்பாட்டெலாம் அடிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது தவிர பார்த்து ஏனால் ராகுவை பொறுத்தவரும் அதாவது வெளிநாட்டிலிருந்து வெளி மாநிலத்திலிருந்து வெளி ஊரிலிருந்து வெளி மதத்தில் இருந்து இவர்கள் மூலியமாக உங்களுக்கு வந்து இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டு வரும் திடீர் வேலை பிராப்திகள் வரும் வெளிநாட்டிலிருந்து வெளிநாடு போகக்கூடிய வேலை பிராப்திகள்லாம் நிறைய வரும் அது தவிர பார்த்த இல்லையானால் வெளியூர் வெளி மாநிலம்லாம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும் ஆனால் கேத்துவை பொறுத்தவரையிலும் பார்த்த இல்லையானால் கேத்துவுக்கு பொதுவாகவே பார்க்கும்போது அது மருத்துவ கிரகம்னு சொல்லக்கூடியது மருந்து அதை தவிர மயக்க நிலையை உருவாக்கக்கூடியது மயக்க ம மயக்க மருந்து இந்த மாதிரியான விஷயங்கள் போதை வஸ்துக்கள் போதை தரும் இடத்துலையே ஒரு இடத்த விட்டு வெளியில் போகாமல் இருக்கக்கூடியது ராகுவும் போதையை தருவார் போதைக்கு உண்டான பொருட்களுக்கு உண்டானது இது பண்ணுறது ட்ரக் ட்ராஃபிக்கிங் இதெல்லாம் பண்ணுறதுக்கும் ராகு வேணும் கேத்து அந்த மூலப்பொருளாக இருப்பார் அதுதான் ரொம்ப விஷயம் ரெண்டு பேருமே ஒரே இடத்துல வருவாங்க ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடுவாங்க ரொம்ப ஜாகிரதையாக அதை வந்து கணக்கு பண்ணணும் அது தவிர பார்த்த அதாவது இந்த பில்லி சூன்யம் ஏவல் ஒருத்தரை வந்து பயமுறுத்துறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கேத்துவனுடைய ஜாலங்கள் அதிகமாக இருக்கும் ராகுவை பொறுத்தவரையும் அவர் சொல்லி அடுத்தவங்க கேட்டு மயக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த கரும்பாம்பு செம்பாம்புன்னு சொல்லுவாங்க ராகுவை கரும்பாம்புன்னு கேதுவை செம்பாம்புன்னு சொல்லுவாங்க ராகுவுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருஷம் இந்த விம்சோத்ரை திசையில் கொடுத்துருக்காங்க கேத்துவுக்கு ஏழு வருஷம் கொடுத்துருக்காங்க பதினெட்டு வருஷத்தில் ஒருவருக்கு ராகு நல்லபடியாக இருந்து சுவர்களால் பார்க்கப்பட்டு அவருடைய இருந்த இடத்தினுடைய வீட்டினுடைய அதிபதி ஆட்சி உச்ச மூல திரிகோணம் திக்பலம் இந்த மாதிரியான விஷயங்கள் அடைந்திருந்தார் ஏனால் நல்ல ஒரு யோகத்தை அந்த காலகட்டத்தில் கொடுப்பார் இப்போ ஏனால் இந்த ராகு கேத்துக்கு ஏனால் ராகுக்கும் கேத்துவுக்கும் சிறு சிறு அதாவது பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவர்கள் இருக்கும் இடத்தின் மூலியமாக பிரச்சனை இருக்குமேயானால் அவர்களுக்கு என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கும்பொழுது ராகுவுக்கு எளிமையான பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ராகு காயத்ரி இந்த ராகு காயத்ரி அப்படின்றத சொல்கிறோம்னா ஓம் நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத்து நான் திருப்பியும் சொல்கிறேன் ஓம் நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாத்து அப்படின்றது ராகு காயத்ரியும் கேது காயத்ரி அப்படின்னு சொல்லக்கூடியது ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத்து அப்படின்றதையும் அதாவது திருப்பியும் சொல்கிறேன் ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத்து அப்படின்றது ஒரு நாளைக்கு ராகுனுடைய காயத்ரி ஏழு முறையும் கேத்துவினுடைய காயத்ரி நான்கு முறையுமாவது சொல்வதன் மூலியமாக ராகு கேதுவுக்கு செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக சொல்கிறோம் அது தவிர பார்த்த ராகு கேத்துவுக்கு வேறு என்னென்ன அப்படின்னா ராகுவுக்கு உண்டான கடவுளாக சொல்லக்கூடியது வந்து இந்த பத்ரகாளி மிகுந்த கோபத்தில் இருக்கக்கூடிய ஆக்ரோஷத்தில் இருக்கக்கூடிய கடவுள்கள் அது தவிர ப பத்ரகாளி அதுக்கப்புறம் பார்த்த இந்த இது ஐயனார் அந்த மாதிரியான இதுவில் சொல்லுவோம் அதை தவிர பார்த்த இந்த பிரத்யங்கரா இவங்கள்லாம் ராகுவுக்கு உண்டான தெய்வங்களாக சொல்லக்கூடியது அதுக்கப்புறம் பார்த்த இல்லையானால் நரசிம்மர் நரசிம்மர் ராகுவுக்கு உண்டான தெய்வம் ஏன்னா மிகுந்த கோபத்தோடு ஆக்ரோஷத்தோடு இருக்கக்கூடியவர் இதெல்லாம் வந்து ந இந்த தெய்வங்கள் எல்லாமே வந்து ராகுவுக்கு உண்டான பரிகார ஸ்தலங்களாக இந்த தெய்வங்கள் இருக்கக்கூடிய இடத்த இது பண்ணலாம் அதை தவிர பார்த்த இல்லையானால் இவர்களுக்கு எலுமிச்சம்பழம் மாலை எலுமிச்சம்பழம் இதில் வந்து நல்லெண்ணெய் விட்டு மா இது ஏற்றுறது எண்ணெய் விட்டு திரி போட்டு வழக்கு ஏற்றுறது அதை தவிர பார்த்த இல்லையானால் ரெண்டாக கட் பண்ணி அதில் இருக்கிற சதப்பத்தை எடுத்துகிட்டு எண்ணெயை விட்டு ஏற்றுறது இதெல்லாம் வந்து ராகுவுக்கு உண்டான தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியது ராகுவுக்கு உண்டான எளிய பரிகாரங்களாக சொல்லக்கூடியது அதை தவிர பார்த்திங்களால் இந்த இது கேத்துவுக்கு உண்டானது என்ன அப்படின்னா விநாயகரை சொல்வார்கள் அதை தவிர ஆஞ்சநேயர் அதாவது தலை மாறியவர்கள் அதாவது விநாயகரும் சரி ஆஞ்சநேயரும் சரி இவர்கள் ரெண்டு பேரையும் சொல்லுவாங்க அதை தவிர வந்து சித்தர்கள் யோகிகள் ஞான குருமார்கள் குரு பீடங்கள் மடங்கள் இதெல்லாம் சொல்லக்கூடியது இந்த இந்த இடத்துக்கெல்லாம் போய் உங்களால் முடிஞ்ச படிப்புக்கு உண்டான ஏதாவது உங்களால் தானங்கள் செய்ய முடிஞ்சதே ஆனால் இந்த இடத்துல ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும் அது தவிர பார்த்தலையானால் இந்த இது ஆர்டிசம் சைல்டு மனநலம் சற்று பேதலித்து குன்ற குன்றி இருக்கக்கூடிய குழந்தைகள் வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்ததை செய்யும் பொழுது கேத்து பகவானின் மூலியமாக வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக விடுதலை பெறலாம் ராகுவை வந்து கரும்பாம்பு கரு பாம்பு அப்படின்னு சொல்கிறதுனால கரு நீளம் அவருடைய கலராக சொல்லக்கூடியது அதே மாதிரி பார்த்த கருப்பு உளுந்து அது அவருடைய தானியம் கேத்துவுக்கு பார்த்தலையானால் மல்டிகலர் அதாவது பல க வண்ணங்களை கொண்ட ஷர்ட்டு இல்லைன்னா பல வண்ணங்களை கொண்ட விஷயங்களை தானம் பண்ணிங்கன்னா கேத்துவுக்கு பிரீத்தியாக சொல்லக்கூடியது கேத்துவுக்கு வந்து கொள்ளு அது வந்து தானமாக கொடுக்கறதோ கொள்ளு வந்து தானமாக இது பண்ணுறதோ அது அந்த தானியம் வந்து கொள்ளு வந்து கேதுவுக்கு உண்டானது ராகுவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சூதாட்டம் கேளிக்கை மையம் அதை தவிர பாரு அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ராகுவினுடைய இடத்தின் கட்டுப்பாட்டை கொண்டவர் அவர் கேத்துவுக்கு வந்து மடம் அதை தவிர வந்து இது தப்போவனம் இந்த மாதிரியான விஷயங்கள் அதை தவிர தனித்து இருக்கக்கூடிய இடங்கள் அதை தவிர வந்து இந்த தவம் செய்யும் இடம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேத்துவனுடைய இடமாக சொல்கிறாங்க இதை தவிர பார்த்த இந்த ராகுவுக்கு ராகுவுக்கும் கேத்துவுக்கும் மூணு பதினொன்று பார்வை இருக்குதுன்னு சில ஜோதிட கிரந்தங்கள் சொல்கிறது அதாவது இப்போ பார்த்த இல்லையானால் கும்பராசியில் ராகு இருக்கிறதுனால மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய மேஷத்தையும் தனுசு அப்படின்ற ஒம்ப பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கறது ராகு கேத்துவை பொறுத்தவரையும் மிதுனத்தையும் துலாத்தையும் பார்க்கும் அவர் இருக்கும் வீட்டிலிருந்து மூணு பதினொன்று ஏழாம் இடத்தை எல்லா கிரகங்களும் பார்க்கும் ஏன்னா சம சப்தம பார்வை உண்டு அப்படின்றத சொல்கிறது சரி இப்போ வந்து ராகுவை பற்றி பேசுகிறோன்னா பேசிகிட்டே இருக்கலாம் கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கூட கண்டினியூஸாக பேசலாம் ஆனால் கா இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் அதை தவிர தனியாகவே ராகுவுக்குன்னு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவர் வீடியோ தனியாக போடுறேன் நான் பார்ட் ஒன் பார்ட் டூன்னு தனியாக போடுறேன் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இந்த ராகு கேத்து பயிற்சியின் மாற்றங்கள் ஏற்றங்கள் என்னென்ன அவர்களுடைய பார்வை என்னென்ன என்ன பரிகாரங்கள் செய்யலாம் என்ன கோயிலுக்கு போகலாம் அப்படின்றத பார்ப்போம் இந்த சேனல் என்னுடைய சேனல் பார்த்துட்ருக்கவங்க உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பருக்கு கீழே போடுக்கப்பட்டிருக்கிற மொபைல் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் உங்களுடைய பிறந்த நேரம் தேதி உங்களுடைய பிறத்தின் பிறந்த இடம் டேட் ஆஃப் பர்த் டைம் ஆஃப் பர்த் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் வரலாம் அனுப்புங்க சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் ஏன்னா லக்ன சந்தி பாத சந்தி இதெல்லாம் பார்க்கணும் சந்திரனுடைய சந்தி இருக்கா என்ன ஏதுன்னு பார்க்கணும் இதற்கு காரணம் என்ன அப்படின்னா ப பல வகையான பஞ்சாங்கங்களை உபயோகப்படுத்துகிறாள் பஞ்சாங்கங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய இடமும் வந்து பல இடங்கள் மாறுபடும் அதாவது ஸ்ரீரங்கத்து பஞ்சாங்கத்தில் டெல்லியில் பிறந்த குழந்தைகளுக்கு பேஸ் பண்ணி பார்ப்பாள் அப்போது சூரிய உதயமே மாறும் அதனால் சந்தி வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அவங்க வந்து மிருகசீ நட்சத்திரம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க ரெண்டாம் பாதம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பான் ஆனால் பார்த்தேலையானால் மூணாம் பாதத்தில் மிதுன ராசியில் இருப்பான் இந்த அவள் வந்து ஐம்பது வயசு ஆகின்றிருக்கும் ரிஷபராசிக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டுருப்பாள் ஆனால் மிதுன ராசியில் பிறந்திருப்பான் ஸோ இந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் நிறைய இருக்குது அதனால் உங்களுடைய ஜாதகத்தை நானே போட்டு அதன் வழியாக சந்தி இருக்கான்றதை பார்த்து உங்களுக்கு உண்டான பலன்கள் என்ன ஏதுன்றதை டிஸ்கஸ் பண்ணுறேன் அதற்கு உண்டான கட்டணம் என்னன்றது போடுறேன் அந்த கட்டணத்தை செலுத்திட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க சரி இப்போது கேதுவின் பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சிம்மம் மகம் பூரம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரியன் மாத கிரகத்தில் ஒன்று இந்த ராகுகேதுவின் பயிற்சி பெயர்ச்சி இடையானால் அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உண்டான காலகட்டத்தில் கேத்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகுவும் ராசியிலேயே கேதுவும் இருக்கக்கூடிய காலம் சரி இந்த காலகட்டத்தில் பார்த்தலையென்னால் ஏ ஏழாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறது அப்படின்னு பொழுது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் திடீர் பண வரவை கொடுப்பார் சம சப்தமத்தில் ராகு இருந்தால் கடவன் மனைவிக்குள்ளே சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தால் நண்பர்களை அதிகமாக நம்ப தேவையில்லை ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது பார்ட்னர்னு சொல்லக்கூடிய கூட்டு தொழிலில் அபரிமிதமான புது ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் எடுத்து பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பெரிய வியாபாரத்தில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுக்கு க திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருந்தால் சிறு சிறு தடைகள் நிச்சயமாக வரும் ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசியை ஏழாம் இடம் ஏழாம் பார்வை ஏழாம் அதாவது ஒன்பதாம் பார்வையில் ஏழாம் இடத்தை பார்க்கும்பொழுதும் ராகுவும் சனியும் அங்கே இருக்கிறதுனால தடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அது தவிர இல்லையானால் குழந்தை பிராப்தியிலும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார் இதன் மூலியமாக குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு சனியோடு சேர்ந்து இருக்கார் அதனால் எதிர்பாலினத்தவரின் கை ஓங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர கூட்டு தொழிலில் வந்து உங்களுக்கு பாட்னருனுடைய அதாவது கூட்டுத்தொழிலில் இருக்கக்கூடிய பாட்னர்னுடைய கை ஓங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கணும் இன்வெஸ்ட்மெண்ட் போடும்போது ரொம்ப பொறுமையை காக்கிறது ரொம்பவும் நல்லது பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் வந்துவிடுறார் அதனால் உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இருந்தாலும் உடல் நல சற்று பின்னடைவு இருக்கும் உங்களுடைய ராசியிலேயே இருக்க ராசியிலேயே கேத்து இருக்கிறதுனால உடல் நலத்தில் பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறதுனால தந்தையின் உடல் நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் வெளிநாடு படிக்கக்கூடிய வெளிநாடு போய் படிக்கணும்னு இருக்கிற மாணவர்கள் மாணவிகளுக்கு நிச்சயமாக வெளிநாட்டு பிராப்தி உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பண்ண அதாவது என்ன சொல்கிறது வெளிநாட்டில் போய் மாஸ்டர்ஸ் டிகிரி படிக்கணும் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கை பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த காலகட்டத்தில் பார்த்த ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்த பார்க்கறதுனால பாக்கியங்கள் அதாவது திடீர்னு வரவேண்டிய உங்களுக்கு உண்டான பொருட்கள் எல்லாம் சற்று தடைபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளிநாட்டு யோகம் இருக்கும் படிப்பிற்காக வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுப்பார் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் மடத்தை வந்து ராகு பார்க்குறார் இதன் மூலியமாக புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் ஏன்னா ராகு பகவான் கொடுக்கும் பொழுது விறுவிறு விறுவிறன்னு எல்லாத்தையுமே ஏற்றி கொடுத்துருவார் அதனால் அதை வந்து ரொம்பவும் நம்பிட்டு நீங்கள் போனீங்கன்னா கடைசியில் சதுக்கி விட்டுருவார் அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் உங்களுடைய தகுதிக்கு மீறின பக பதவியிலையோ புகழிலையோ போய் உட்காந்துக்கிறது வந்து அந்த அளவு சரி வராது பிரச்சனைகளை கொண்டு போய் விட்டு விடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இருந்தாலும் குரு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துலேருந்து பார்க்கறதுனால கண்டிப்பாக சற்று பிரச்சனைகள் ஓரளவுக்கு கம்மியாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ராசியிலேயே கேத்து வருகிற கேத்து ராசியிலேயே இருக்கிறதுனால உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு மனக்குழப்பங்கள் இருக்கும் எந்த ஒரு விஷயத்துலையும் தீர்க்கமான சிந்தனையோ தீர்க்கமான ஒரு முடிவையோ எடுக்க முடியாத நிலைமை இருக்கும் எல்லா விதமான பேச்சுக்களிலும் பார்த்திங்கன்னா இழுத்துகிட்டே போகும் அதில் வந்து ஒரு முடிவுக்கே வராத அளவுக்கே பேச்சு இருக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ராசியில் இருக்கக்கூடிய கேது ராசிக்கு பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குறார் மூணாம் இடத்தையும் பார்க்குறார் அதனால் வந்து இளைய சகோதரர்களோட சற்று பேச்சுக்களில் பிரச்சனைகள் இருக்கும் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அரசியல் சார்ந்தவர்கள் அரசு பணியில் இருக்கிறவங்க அரசு கான்ட்ராக்ட் பண்ணுறவங்க அது தவிர வந்து ஹெச்ஆர் அதை தவிர வந்து டாக்டர்ஸாக இருக்கிறவங்க ஹிருதயம் சம்மந்தப்பட்ட டாக்டர்ஸ்லாம் இருக்கிறவங்க இவங்கெல்லாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா எந்த ஒரு தவறான முடிவும் அவர்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அதை தவிர ஆளக்கூடியவர்கள்லாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரொம்பவும் ரொம்பவும் முக்கியமாக இருக்குது ஏன்னா ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக நீங்கள் அஸ்தி போய்ட்டு வாங்கோ அதாவது ஆந்திர மாநிலத்தில் அதாவது ஆந்திரா பார்டர்லேயே இருக்குது தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராக்கும் பக்கத்துலேயே இருக்குது கால அஸ்தி வாங்கும் திரு காள அஸ்தி போயிட்டு வர்றதன் மூலியமாக ராகு கேத்துவின் ஸ்தலமாக சொல்லக்கூடியது அதனால் வந்து உங்களுக்கு வரக்கூடிய வந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் நிச்சயமான ஒரு பெரிய விடிவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மொத்தத்தில் பார்த்த இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா கேது ராசியிலே இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்த கேது பார்க்கறதுனால இளைய சகோதரர்களோட பிரச்சனைகள் இருக்கும் எழுத்துப்பணியில் இருக்கிற வாழ்க்கு பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் பதினொன்றாம் இடத்த வந்து கேது பார்க்கறதுனால அண்ணன் அதாவது மூத்த சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் கேஸு இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் மன அழுத்தம் இருக்கும் தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாத நிலைமை இருக்கும் பேச்சுக்களில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் எந்த ஒரு விஷயத்திலும் முடிவுகள் ஏற்பட முடிவுகள் வராத நிலைமையே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ராசிக்கு ஏழாம் இடத்தில் வரக்கூடிய ராகுவின் மூலியமாக எதிர்பார்த்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருக்கும் கூட்டு தொழிலில் வந்து ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அது தவிர குழந்தை பிரார்த்தைக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று தடங்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தவிர திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும் மொத்தத்தில் பார்த்த இந்த சிம்மராசிக்காரர்கள் காலஸ்தி போயிட்டு வர்றதன் மூலியமாக அவர்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும் உங்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடுகள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ராகுகேது பயிற்சியாக இது அமையும்